தாய் தமிழுக்கும் தமிழ்சார் நல் உலகுக்கும் எனக்கு பேச்சாற்றல் வழங்கிய இறைக்கும் என் தீந்தமிழ் வணக்கம். நான் மா.சாரா ரதிக்ஷ்ணா, ராஜபாளையம் ஶ்ரீ ரமணா அகாதமி பள்ளியில் மூன்றாம் வகுப்பு மாணவி. எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு எதிர்காலத்தில் நான். பொதுவாகவே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தங்கள் எதிர்காலத்தை பற்றிய அழகிய கனவுகள் இருக்கும். அந்த எதிர்காலம் என்பதே நமது முன்னாள் குடியரசு தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் என் அவர்கள் கூறியது போல் ந- நம் கனவினை அடைவதற்கான லட்சிய பாதையை நோக்கி தூண்டிக்கொண்டே இருக்கும். அவ்வாறே என் தூக்கத்தையும் கெடுத்து அவ்வாறு என் தூக்கத்தையும் கெடுத்து நான் அடைய துடித்து கொண்டிருப்ப என் சீரிய எதிர்காலத்தை எண்ணி இந்திய ஆம் என் என் எதிர்காலம் என்பது இந்திய வெளியுறவு பணியை எதிர்நோக்கியது. என் படிப்பு முடிந்ததும் கை நிறைய வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் வெளிநாடு சென்று அங்கேயே என் என் எதிர்காலத்தை அமைத்து கொள்ளும் மக்களின் மத்தியில் என் எதிர்காலம் விருப்பம் என்பது முற்றிலும் மாறுபட்டது. இந் இந்திய வெளியுறவு பணி என்பது இந்திய அரசின் முக்கியமான பணிகளில் ஒன்றாகும். அது அதன் முன்னால் நம் நாட்டின் நலனை காப்பது காப்பது மட்டுமல்லாமல் வெளி வெளி வாழ் இந்தியர்கள் நலனை காப்பதோடு என் சேவை கடல் கடந்து நீளும். இரண்டு நாட்டுக்கு இடையே போர் சிக்கலை தவிர்த்து இ- நட்புறவை நீட்டுக்கொண்டே போகும். தேசத்தின் அமைதியர் கா அமைதியை காப்பது மட்டுமல்லாமல் இறுதி வரை இந் இந்த அமைதியை கொண்டு போகும். இ- எனவே மா.சாரா ரதிக்ஷ்ணா ஈவேப்பா இப்பா இவ் இ இ இவ்வாய்ப்பை நல் நல்கிய மழலை வா வாகை மழலை மன்றம் மற்றும் மழலை தமிழ்ச்சங்க சங்கம் இச்சங்கத்திற்கு இச்ச இத்தமிழ் குழந் இத்தமிழ் குழந்தையின் நன்றி. மிடுக்கு நன்றி நன்றி நன்றி.